அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் 50வது பாடல் அம்பிகையை நேரில் காண. நாயகி நான்முகி நாராயணி கைநளின பஞ்சசாயகி சாம்பவி சங்கரி சியாமளை சாதினச்சுவாயகி மாலினி வாராகி சோலினி மாதங்கி என்று ஆயகி ஆதி உடையாள் சரணம் அரண் நமக்கே. பாடலின் பொருள்: ஏ அபிராமியே, நீயே உலக நாயகி, பிரம்ம சக்தியும் விஷ்ணு சக்தியும் நீ. நீயே ஒய்யாரமாக ஐவகை மலர் அம்புகளை கையில் ஏந்தியவள். சம்பு சக்தி, சங்கரி, எழிலுடையாள், நாகபாணி, மாலினி, உலகளிக்கும் வாராகி, சூலினி, மாதங்கி, முனிமகள் என்றெல்லாம் பல வடிவமானவள் நீயே, ஆதியானவள். ஆகவே உன்னுடைய திருவடியையே வணங்கினோம். அதுவே எமக்கு பாதுகாவல். திருச்சிற்றம்பலம்.